அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅது. அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் பேரருள் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அன்பெனும் மொழியும். அருமையான நேயர் பெருமக்களே, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும் அல்லது நமது அருகாமையில் இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், சிறு குழந்தையாக இருப்பவர்களிடத்திலோ வாலிபர்களிடத்திலோ நாம் நடந்து கொள்கிற முறையை பொறுத்துதான் அந்த குழந்தைகளிடத்திலே நாம் நல்லதை எதிர்பார்க்க முடியும். ஏனென்று சொன்னால், நம்முடைய குழந்தைகளிடத்திலே நாம் எதிர்வினை ஆற்றுகிற பொழுது அது அப்படியே பெற்றோர்களிடத்திலே பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறு குழந்தைகளிடத்திலும் வாலிபர்களிடத்திலும் எப்படி நடந்து கொண்டார்கள், சிறு குழந்தைகளை எப்படி அவர்கள் வழிநடத்தி வந்தார்கள், அவர்களிடத்திலே எப்படி பேசினால் அவர்கள் நல்வழியை பெறுவார்கள் என்பதனை நபி அவர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்க முடிகிறது. அப்படி முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி 19 வயது தான் ஆகிறது. ஒரு சமயம் முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அப்படியே ஒரு பாதையில நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. அப்படி போய் கொண்டிருக்கிற பொழுது நபி அவர்கள் பின்புறமாக வந்து கொண்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே, ரசூலுல்லாஹ் எனக்கு பின்னாடி வர்றீங்களே, நீங்க ஒன்று முன்னாடி போங்க, உங்க பின்னாடி நான் வருகிறேன்னு சொல்றாங்க. இல்லை, முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்தை நபி அவர்கள் பிடித்து தன் விரல்களையும் அவருடைய விரல்களையும் ஒன்றோடு ஒன்றாக இணைத்தவர்களாய் நடக்க துவங்குகிறார்கள். அப்படி நடந்து கொண்டு செல்கிற பொழுது முஆத் இப்னு ஜபல் சிறு வயது புள்ள, முஆதே அப்படின்னு கூப்பிடுறாங்க. லப்பைக்க யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ் இதோ இருக்கிறேன், சொல்லுங்கள் என்று கூறுகிறார். உடனடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சொல்வாங்க, நீங்க ஒரு அற்புதமான குழந்தை, உங்களுடைய வாழ்க்கையில நான் உண்மையை பார்க்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நடத்தையை பார்க்கிறேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்று சொன்ன பொழுது, அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு ஒரு துஆவை நான் சொல்லித் தரட்டுமா? அந்த துஆவை நீங்கள் ஓதுகிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹினுடைய பொருத்தம் உங்களுக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும் என்று வாலிபராக இருக்கக்கூடிய அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக் என்று சொல்லப்படுகிற அந்த துஆவை கற்றுக் கொடுத்து இந்த துஆவை ஓதுவதற்கு நீ மறந்து விடாதே என்று சொல்றாங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த துஆவை நபி அவர்களிடத்திலிருந்து எப்பொழுது கற்றுக்கொண்டார்களோ அப்போதிருந்து அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த துஆவை ஓதும் வழக்கமுடையவராக, குறிப்பாக ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் அந்த துஆவை ஓதும் வழக்கமுடையவராக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அந்த துஆவில் அப்படி என்னங்க அர்த்தம்? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக, யா அல்லாஹ் உன்னை நினைவுகூர்வதற்கும், வ ஷுக்ரிக உனக்கு நன்றி செலுத்துவதற்கும், வ ஹுஸ்னி இபாதத்திக உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்கும் எனக்கு நீ உதவி புரிந்தாய். அருமையானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம் நம்மை படைத்த இறைவனை முதன்மையாக நாம் நினைவு கூற வேண்டும். இரண்டாவதாக உன்னை அழகிய முறையில் நன்றி செலுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். அதற்கு அடுத்து உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்குரிய வாய்ப்பை இறைவன் உனக்கு வணங்கியிருக்கிறான் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலே இருக்கணும். இந்த துஆவை எந்த ஒரு மனிதன் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் ஓதும் வழக்கமுடையவராக இருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹினுடைய புறத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிறார்கள் என்கிற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த துஆவை நபி அவர்கள் சொல்லிக் கொடுப்பதற்கு முன்பாக சிறுவராக இருக்கக்கூடிய முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஒரு பாதையில செல்கிற பொழுது நபி அவர்கள் தன் கரத்தையும் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரத்தையும் ஒன்றோடு ஒன்றாக இணைத்தவாறு அந்த பாதையில நடந்து போனாங்க பாருங்களேன். அந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தன்னுடைய சிறு குழந்தையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கரத்தை பிடித்து நாம் பாதையில நடந்து போகணும். அப்படி நடந்து போகிற பொழுது நம்ம குழந்தைங்க நம்மகிட்ட பேசுவாங்க. நம்மகிட்ட பேசுகிற பொழுது அந்த குழந்தைகளுடைய உள்ளத்துல என்ன இருக்கிறது, அந்த குழந்தைகளுடைய ஆசைகள் என்ன, அந்த குழந்தைகளுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, இவைகளையெல்லாம் தந்தையாரிடத்திலோ ஒரு தாயாரிடத்திலோ அந்த குழந்தைகள் தன் மனதில் இருக்கும் விஷயங்களை வெளிப்படையாக பேசுவார்கள். தன் குழந்தைகளுடைய ஆசைகளை, விருப்பங்களை பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இது இருக்கிறது. இதைத்தான் நபி அவர்கள் சொல்வார்கள், உங்கள் குழந்தைகளிடத்திலோ அல்லது உங்களுடைய வாலிப பிள்ளைகளிடத்திலோ மனமிட்டு பேசுங்கள். மனமிட்டு பேசுகிற பொழுது உங்களுடைய அன்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்படி கற்றுக் கொடுக்கிற பொழுது நமது பிள்ளைகள் நம்முடைய பிள்ளைகளாகவே இருப்பார்கள், எப்பொழுதும் நம்மை தூக்கி எறிய மாட்டார்கள். அத்தகைய நற்குணம் உள்ள நல்ல குழந்தைகளை உருவாக்குவோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.